Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்கும் பிடித்த ரசம் தாங்க பார்க்க போகிறோம். என்ன ரசம் வைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமானு பார்க்காதீங்க. ஆமாங்க, அவ்வளோ பெரிய விஷயந்தாங்க. நம்ம வீட்லேயே ரசம் வைப்போம், ஒரு நாளைக்கு வைக்கிற மாதிரி இன்னொரு நாளைக்கு வராது. ஆனால் நான் சொல்கிற அளவுகளோட வச்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது அந்த ரசம் வைக்க ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுக்கு 1.5 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 to 12 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு காய்ந்த மிளகாய். இதையெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே 10 பூண்டு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பல்ஸ் முள்ள அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு சேர்த்து எப்படி அரைச்சிருக்குன்னு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற கசடுகள் எல்லாம் வெளியே எடுத்துடலாம். காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் கிள்ளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து கரைக்க சொல்ல ரசம் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 பேருக்கு ரசம் வைக்கிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ரசத்தை தாளிச்சிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசப்பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி கரைசல் அதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரசம் வைக்க சொல்ல அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரசம் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே அங்கங்கே கொதி வருது. எங்கேயாவது அதிகமாக கொதிக்கிறப்போ அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை சுற்றி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.